ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு? இதை ஒண்ணு வச்சு நம்ம ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணலாம். சங்கீதக்காரருடைய வாழ்க்கையில 18ஆம் சங்கீதத்துல ஆண்டவர் எப்படியெல்லாம் இருக்கிறார் சொல்லி சங்கீதக்காரர் சொல்றார். இல்ல, கர்த்தர் என் கோட்டை, என் துருகம், நான் நம்பி இருக்கிறவர், என் கேடகம், என் அடைக்கலம், என் ரட்சணிய கொம்பு, நிறைய சொல்றாரு. ஆனா இதுல சொல்றாரு, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். முதலாவது தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் வெளிச்சமாக இருக்கிறார். பாவம் என்கிற இருள், சாபம் என்கிற இருள், வியாதி என்கிற இருள், வறுமை என்கிற இருள், கடன் பிரச்சனை என்ற இருள், போராட்டம் என்கிற எத்தனை இருள் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து என்ற வெளிச்சம் நமக்குள்ள வரும்பொழுது நம்மை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் ஆண்டவர் சொன்னார், நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் எங்க போவான்? இருளிலே. ஆமா, வெளிச்சத்தின் பின்னாடி நம்ம போய்கொண்டே இருப்போம்னு சொன்னா மகிமையின் தேவன் அவர், அவரோடு பின்பாக சொல்லும்போது யாரும் இருளுக்குள்ள போக முடியாது. அவர் சொல்றார், முதலாவது என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். ரட்சிப்பு என்று சொன்னாலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சால்வேஷன், ஆங்கிலத்தில் சால்வேஷன். இன்னொரு அர்த்தம் சொல்லுகிறது பாதுகாப்பு. இன்னொரு காரியம் சொல்றது, நிறைய காரியத்தை சொல்லலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ப்ரொடெக்ஷன், அதாவது ஆங்கிலத்தில் ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு. இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணு, அதாவது யாரும் நம்மை தொடாதபடிக்கு. இப்போ சொல்கிறாங்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? Are you save அப்படின்னுவாங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா உங்களை பார்த்து கேட்டால் என்ன சொல்வீங்க? ஆமாங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். யார் ரட்சிக்கப்பட முடியும்? ரோமர் 10:19 சொல்றது, இருதயத்திலே விசுவாசிக்கிறவன் தான் ரட்சிக்கப்பட முடியும். ஆனால் ரட்சிப்பு மாணவர்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், ஆண்டவருக்குள்ளே வந்துட்டேன்னா முதல்ல அவர் உனக்கு வெளிச்சமாக இருக்கிறாரு, ரெண்டாவதாக உன்னை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார், உன் கூடவே வருகிறவராக இருக்கிறார். நீங்கள் பாடவே தேவையில்லை, என் கூடவே இரும் ஓ இயேசுவே என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீ ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை நடத்துகிறவராக இருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்றார், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அவர் கூடவே இருக்கிறவரா இருக்கிறார். அதான் சொல்லுவோம், நீ ரட்சிக்கப்படுங்க, மனம் திரும்புங்க, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்க, பரிசுத்தாவுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டா நித்திய ஜீவனை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இதுதான் கிறிஸ்டியன் லைஃபு. இயேசுகிட்ட வந்த உடனே என்னது?
இங்கே ஒரு 10 அடுக்கு பில்டிங் வேணும், 50 கார் வேணும்லாம் இல்லை. ரட்சிக்கப்பட்ட பிறகு, மன்னிப்பு, பாவ மன்னிப்பெல்லாம் பெற்ற பிறகு, ஞானஸ்தானம் பெற்ற பிறகு, அதுக்கப்புறம் அபிஷேகம் பெற்ற பிறகு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. பரிசுத்தமாய் நம்ம அவருக்காய் ஜீவிக்கும் போது நித்திய ஜீவனை அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அப்ப இந்த பூமியில நம்ம அவருக்காக வாழும் பொழுது எல்லாவற்றையும் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீ கேட்பதையும் கொடுப்பார், கேட்காததையும் கர்த்தர் கொடுக்கிறவர். அதான் இயேசு கிறிஸ்து. நீங்க லிஸ்ட்ல ஒன்று மறந்துட்டா கூட சரி, அந்த லிஸ்ட்டு ஞாபகம் வரல, ஆனால் கொடுப்பார். கர்த்தர் கொடுக்கிறவர். அவர் தான் சொல்றாரு சங்கீதக்காரன், என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் யாருக்கு பயப்படுவேன்? ஆரம்பத்தில் அந்த வேர்டு அதான் வரும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கும் போது வேதம் எப்படியா சொல்லுது, வேகமா வாசிங்க.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் அவர் தான் உண்டாக்குனாரு.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
பூமியானது ஒழுங்கின்மையும், ஆமா, அந்த பிசாசு கெடுத்துட்டான்.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
ஆமென்.
வெளிச்சம் உண்டாயிற்று.
ஆமா, ஆண்டவர் சொன்ன முதல் வார்த்தை வெளிச்சம்.
வெளிச்சம்.
அப்ப இயேசு கிறிஸ்துல வரும்பொழுது ஒரு மனுஷன் என்ன செய்யறான்? வெளிச்சமா மாறிடுறான். அவன் இருளான வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் மாற்றுறார். பாவங்களெல்லாம் கர்த்தர் மன்னிக்கிறார், அக்கிரமங்களெல்லாம் மன்னிக்கிறார், மீறுதல்களெல்லாம் மன்னித்து ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? ரெண்டாவது அவர் சொல்றாரு பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க நெருக்க அவர்களே இடறி. ஆமா, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை துதிக்கிற தேவ பிள்ளையா இருந்தா 2 நாளாக விரோத அதிகாரத்தில் இருக்குது. அவங்க பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது விரோதமாய் வந்தா அவர்களே வெட்டி கொண்டு செத்து போயிட்டாங்களாம். அப்ப நீ போய் சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லை. நீ ஜெபம் பண்ணா போதும், கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அதான் மோசே சொல்றார், நீங்கள் எழுந்து நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், சும்மா இருங்கன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சும்மா இருந்து தேவ சமூகத்துல ஸ்தோத்திரம் பண்ணும்பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். மூணாம் வசனம் சொல்றாரு, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதில் நான் நம்பிக்கையாயிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பாளையம் இறங்கினாலும் அப்படின்னா என்ன? பாளையம் என்ன? பாளையம்.
வனாந்திரத்துல வீடுங்களாம் கட்டுவாங்க.
உனக்கு ஒரு பாளையம் இறங்கினாலும், பாளையம்னா ஒரு இந்த சண்டை போடுற ஒரு செட்டு. அதான் சொல்றார் இல்லையா சங்கீதக்காரன் 91ஆம் சங்கீதத்துல, என் பக்கம் உன் பக்கம் 1000 பேர் விழுந்தாலும் 10,000 பேரும். பாட்டு கூட இருக்குதுல்ல, பாடலாமா? ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க. ஆ? என் பக்கம் 1000 பேர் விழுந்தாலும் 10,000 பேர் தாக்கினாலும், என் பக்கம் விழுந்தாலும் 10,000 பேர் தாக்கினாலும், பாதுகாப்பவர் என் பக்கத்திலே, பாதிப்பு இல்லையே பயம் இல்லையே. பாதுகாப்பவர் என் பக்கத்திலே, பாதிப்பு இல்லையே பயம் இல்லையே, பாதிப்பு இல்லையே பயம் இல்லையே. உன்னதமானவர் மறைவினிலே, சர்வ வல்லவர் நிழல்தனிலே, உன்னதமானவர் மறைவினிலே. நல்லா கைதட்டி. தங்கி உறவாடி மகிழ்கின்றேன், எங்கும் வெற்றி நான் காண்கின்றேன். தங்கி உறவாடி மகிழ்கின்றேன். ஆண்டவர் எனது அடைக்கலமானார், நான் நம்பும் கோட்டையும் துருகமானார். துருகமானார். வேடன் கண்ணிகள் கொள்ளை நோய்கள் தப்புவித்து காப்பாற்றி தாங்குகிறார். வேடன் கண்ணிகள் கொள்ளை நோய்கள் தப்புவித்து தாங்குகிறார், தப்புவித்து காப்பாற்றி தாங்குகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். சர்வ வல்லவர் நிழல்தனிலே தங்கி உறவாடி மகிழ்கின்றேன். ஆமென். எங்கும் வெற்றி நான் காண்கின்றேன். லா, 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 லா. ஆமென். அது உங்க உற்சாகத்துக்கு தான் சொல்ல, லா, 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 லா. அதையும் சேர்த்து பாடுங்க. கர்த்தர் பாருங்களேன், அவருடைய நிழல்ல தங்கி இருக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 பேருனா 10,000 பேர் எத்தனை பேர்? இதெல்லாம் கொஸ்டின் கேட்டுக்கிறீங்களா காலையில? என்ன பாஸ்டர் நீங்க? 10,000 பேர் எவ்வளவு பேர்?
16,000 பேரா? 10,000 பேர்னு அர்த்தம். 16,000 பேர் அப்படின்னு. உன் பக்கம் 1000 பேர் விழுந்தாலும் சரி, 10,000 பேர் விழுந்தாலும் சரி, 1,00,000 பேர் விழுந்தாலும் சரி, உனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் சரி, கர்த்தர் உனக்காக துணை நின்று உனக்கு யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நீ தேவனுடைய பிள்ளையா இருந்தால் உன்னை யாரும் தொட முடியாது. சொன்னாங்களா, எல்லாம் பலவீனமாக இருக்குது. அதான் வசனம் அனுப்புகிற காரணம் தெரியுமா? சில பேர் சொல்லுவாங்க, நான் கரெக்டாக அந்த வசனம் எனக்கு வந்து சேர்ந்துச்சு பாஸ்டர்வாங்க. வேலை வெட்டி இல்லாமல் அனுப்பிச்சுனே இல்லை. சில பேர் நாளுக்கு வேலை வெட்டி இல்லை பாரு, அனுப்பிச்சுனே கிடக்குறாரு நினைக்காதீங்க. கர்த்தருடைய வசனம் நம்மளை உயிர்ப்பிக்கும். கர்த்தருடைய வசனம் நம்மோடு பேசும். நான் பேச முடியாது டெய்லி உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி. கர்த்தர் பேசுகிறவராக இருக்கிறார். சொல்லிச்சு எஸ்தர் பலவீனத்தில் நான் உண்மையிலே சொல்கிறேன், தேவ சமூகத்தில் வந்து நான் ரொம்ப பலவீனமாக இருக்கிறேன் அப்படி சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது எனக்கு. கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. ரைட். அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவன நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே. ஆமாம், அவருக்கு அரசால கூட என்ன இல்லை, தேவ சமூகத்தில் இருந்தா போதும். கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்தாலே மகிழ்ச்சி. ஏன்னா ஆலயத்துக்கு போனவங்க தான் அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆலயத்துக்கு போனவங்க தான், அன்னாள் ஆலயத்துக்கு போனால் அற்புதம் நடந்துச்சு இல்லையா? யார் நீங்க வேதத்தில் வாசி பாருங்க, யாரெல்லாம் தேவ சமூகத்தில் காத்திருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். நான் கூட ஒரு அதான் சொல்லியிருக்கிறேன், 3 வாரம் ஒழுங்காக வந்தால் தான் ராபோஜனம். ஃபஸ்ட்டு வீக் வந்து மட்டும் கை நீட்டினா கிடையாது, கை பட்டுன்னு போடுவோம், கை மேலே கை எடுத்துக்கோ அப்படின்னு. ஃபஸ்ட்டு வீக் சில பேர் ஃபஸ்ட்டு வீக் மட்டும் வந்து அப்படின்னுவாங்க, பலால்னு போடணும், போட்டு கையெடு. 3-4 வாரம் எங்கேயோ சுற்றி போட்டு வந்து முதல் வாரம் வந்து உட்காந்துக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில் வரணும். இங்கே தான் ஒரு பாதுகாப்பு இருக்குது இல்லை? இங்கே தான் தேவதூர் நம்ம பாதுகாக்கிறோம்னா இங்கே தான் வசனம் கிடைக்குது. இப்போ இன்னும் அடிக்கடி இப்போ நான் சொல்கிறது வந்து சாதா சாப்பாடு, இப்போ பிரியாணி உங்களுக்கு கிடைக்க போகுது. அல்லேலூயா சொல்லுவோமா? பிரியாணி ஒன்று சந்தோஷமா இருக்கீங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அப்போ என்னன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யப்பட, ஏன்னா தீங்கு நாள் வரும்போது அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். உனக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் தேவ சமூகத்துக்கு வந்தீங்கன்னா கர்த்தர் உன்னை பாதுகாத்து உன்னை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 18:6 அதான் சொல்லுது. வேகமா வாசிக்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 18, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்,
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். இந்த வசனம் நீங்க பாருங்க, கூப்பிட்டேன்னா ஒரு வார்த்தை, அபயமிட்டேன்னா ஒரு அர்த்தம். அபயமிட்டேன்னா அது ஆ? கூப்பிட்டுறதா வேற, கூப்பிடுறதுன்னா ஆண்டவரே அப்படின்னு கூப்பிடுறது. அபயமிட்டேன்னா
சொல்ல முடியாத அளவில்லாத
என்னம்மா வழியே இல்லை ஆண்டவரே என்னை காப்பாத்துறா, நீ இல்லாம வேற யாரும் என்னை காப்பாற்றவே முடியாது. வெள்ளத்துல அடிச்சு போறவங்க எப்படி கத்துவாங்க? இல்ல சேத்துல சிக்கிறவங்க எப்படி கத்துவாங்க? காப்பாற்ற யாருமே இல்ல. அபயமிட்டேன்.
தமது ஆலயத்தில்
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கர்த்தர் கேட்டார்.
சத்தத்தை கேட்டார்.
அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, அடுத்த வாரத்துல சபை 7:50க்கு ஸ்டார்ட் ஆகும். நாங்கள் 7:50க்கு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸ்தோத்திரம் பண்ண பண்ண கிருபை பெருகும். முன்னாடியே வந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். அபயமிட்டேன்.
என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது.
போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப சத்தம் தேவ சமூகத்துல வந்து ஆண்டவரை நீங்க தனிப்பட்ட உண்மையிலே சொல்ற ஞாயிற்றுக்கிழமை விசுவாசியை மட்டும் தயவு செய்து இருக்கவே இருக்காதீங்க. ஒன்லி சண்டே காலையில வந்துட்டு அதோட அவள் தான் சபைக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் அப்படிலாம் இருக்கவே இருக்காதீங்க. உபவாச கூட்டங்கள் இருக்குது. கர்த்தர் சித்தமானால் வேத பாடம் கூட இருக்குது. கர்த்தர் நிறைய காரியங்கள் இருக்கு, கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம ஆவிக்குரியன்னு சொல்லிட்டு சண்டே மாத்திரம் வரோம், அதுக்கப்புறம் தேவ சமூகத்தை மறந்துடுறோம். தேவ சமூகத்தில் வந்து ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். உபவாச கூட்டத்தில் நான் உட்காந்துருந்தேன், 2 மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிறவராக. அடுத்த ஒரு வசனம் சொல்லுது, 8ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அவர்
என் முகத்தில் தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தை தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் இடத்திலே சொல்லிட்டு முகத்தை தேடுங்க. சங்கீதம் 34 வாசி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றார் ஆண்டவர்? நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயம்.
என்னுடைய எல்லா பயத்தையும்
யாரெல்லாம் பயத்தோடு உட்காந்துக்கிறீங்க? 1 2 3 நிறைய பயங்குது உள்ள. இந்த பயத்தெல்லாம் போகணும்னா கர்த்தரை தேடுங்க. காலையில் தேடுறது மாத்திரம் இல்லை, மதியத்தில் தேடுங்க, இரவில் தேடுங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேடுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். முகத்தை தேடுனீங்கன்னா உங்கள் முகத்தை ஆண்டவர் செய்கிறாரு, பிரகாசிப்பிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். 10ஆம் வசனம் சொல்லி, என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். எல்லாரும் கைவிட்டாலும் இயேசு கைவிடாத தெய்வம். போட்ட ஒரு பாட்டு கைவிடாத அப்படி பாட மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உன்னை கைவிடாதவர். அல்லேலூயா சொல்லுவோமா? மனுஷன் கைவிட்டுருவான். இந்த ஒருத்தர் சொன்னார் பத்தி ஒரு சாட்சி, அருமையான ஒரு சாட்சி. ஏன்னா யார் உதவி பண்ணுது? யார் உதவி பண்ணுது? ஒரு முஸ்லீம் சகோதரனுக்கு உதவி பண்ணான்னு சொன்னார். என் வாழ்க்கையில் நடந்துச்சு. அப்போல்லாம் அந்த பிரிட்ஜு கிடையாது, இந்த வில்லிவாக்கம் சுரங்க பாதையே கிடையாது. நைட்டு ஒரு மணி இருக்கும், வண்டி வந்துனே இருந்தேன், டக்குன்னு வண்டி பஞ்சர் ஆகி போச்சு. பழைய வண்டி, அந்த டிவிஎஸ் வண்டி.
பைக்கு பஞ்சர் ஆகி போச்சு. என்னடா பண்ணுறதுன்னு அப்படி யோசனை பண்ணிக்கொண்டே இருந்தேன். வண்டியை தள்ளிக்கினே வரேன். அப்படி பார்த்தா அந்த ஆணியெல்லாம் குத்தி வண்டியை சுத்தமாக விட்டு சுற்றி பார்த்தா ஜிலோன்னு இருக்குது, யாருமே இல்லை. அப்போல்லாம் பயங்கரமாக இருக்கும் அந்த இடம். இப்போ பயங்கர டெவலப் ஆகி போச்சு. ஜிலோன்னு இருக்கும் பனை மரம், அந்த தென்னை மரம்லாம் ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கும் அந்த இடம். அப்படி நின்று யோசனை பண்ணிக்கினே இருந்தேன். திடீர்னு ஒரு சகோதரர் வந்தார். என்னங்க நிற்கிறீங்கன்னு. இல்லை, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க அப்படின்னு. சரி, வண்டி ஓரம் கட்டுங்கன்னாரு. வண்டி ஓரம் கட்டினேன். நடந்த சம்பவத்தை சொல்கிறேன், உண்மையான சாட்சி சொல்கிறேன். கர்த்தர் எப்படி வேணா உனக்கு உதவி செய்வார், யாரை கொண்டாவது உதவி செய்வார் ஆண்டவர். நீ கவலையப்படாதீங்க. இந்த மனுஷன் தான் எனக்கு உதவி செய்வார், அந்த மனுஷன் கிடையவே கிடையாது. யாரை கொண்டாலும் கர்த்தர் உதவி செய்வார். நான் யோசனை பண்ணேன், இல்லை சார். அப்படியா, சரியா வண்டியில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சார். வண்டியை ஓரம் கட்டுங்கன்னாரு. என் வண்டி யாரும் எடுத்துக்கணும்னு எடுத்துக்க மாட்டேன், அந்த மாதிரி இருக்கும் அந்த வண்டி. நான் கழுவ கூட மாட்டேன் வண்டியை. அதை ஒரு ஓரமாக இருந்து சரி வண்டி வாங்க தள்ளி ஓரமாக விட்டுட்டேன். விட்டுட்டு நான் என் வண்டியில் உட்காருங்கன்னாரு. உக்காந்தேன். உட்காந்து நேராக அவர் வீட்டுக்கு, கொஞ்சம் தூரம் அவர் வீடு, இறக்கி விட்டுட்டு வண்டி எடுத்துன்னு போங்கன்றாரு. சார் என்ன சார் என்னை பார்த்ததே இல்லையா? இல்லை நீங்கள் போங்க, வண்டி எடுத்துன்னு போங்க அப்படின்னு. சரி நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் ஒரு 10 மணிக்கு நான் போவேன் ஆஃபீஸ்க்கு, அப்போ வந்தால் போதும், அப்போ தான் கடை திறந்துருவாங்க, நீ பஞ்சர் போட்டுங்க அப்படின்ட்டு போயிட்டார். அவர் பாட்டு வீட்டுக்கு போய் கதவை மூடியாச்சு அவர். எனக்கு ஒன்றும் புரியல. ஸ்டார் சிட்டி அப்போ புதுசாக வந்த புதுசு, ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க எல்லாம். 3 மாதம் 4 மாதம் ஆர்டர் பண்ணி வாங்கணும் அந்த வண்டியை அப்போ ஸ்டார் சிட்டி. நானும் நேராக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மறுநாள் காலையில் எடுத்து போயிட்டு ரொம்ப thanks sir. உள்ளே திறந்து பார்த்தா டாக்குமெண்ட்ஸ் அது இதுன்னு பயங்கரமாக இருக்குது உள்ளே. அப்புறம் ரொம்ப thanks சார்ண்ணே. பரவாயில்ல brother, right right okay okay right. அதுக்கு பக்கத்தில் கடை இருக்கும், போயிட்டு பஞ்சர் போட்டு போயிட்டு. உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். முகமதுன்னு. என்ன பேர்? முகமது, ஒரு முஸ்லீம் சகோதரர். எனக்கு அப்போ தான் ஆச்சரியமாகி போச்சு. அந்த இரவில் அது பாதிக்கப்பட்டா தெரியும். அந்த இரவில் ஒருவரும் உதவி செய்யக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில நான் நினச்சிக்கிறேன் இந்த அவர் தேவ தூதன் தான். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஒருபோதும் நம்ம தகப்பன் கைவிட்டலாம், தாய் கைவிட்டலாம், கூட பிறந்தவங்க கைவிட்டலாம், எல்லாரும் எல்லாம் மனுஷன் தானே. ஆனால் கைவிடாத ஒருத்தர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் அவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நானும் என்ன இது வசனம் வாசிங்கம்மா, எங்கம்மா? 27. தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும், அதனால உன் பாரத்தில் எங்க போய்? கர்த்தர் மேல வை. தகப்பன் மேல வச்சுன்னா அவர் சும்மா அழுத்துடுவார். நம்ம பரம தகப்பன் மேல உன் பாரத்தை வை. இல்லையா சொல்லுவோமா? கர்த்தர் மேல் பாரத்தை போதும். அது மாதிரி வைக்கும்போது கர்த்தர் நம்மை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். 14ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதா இருந்து. இதாங்க ரகசியம். நீ எந்த அளவுக்கு வெயிட் பண்றியோ அந்த அளவு உன்னை பிளஸிங் பண்ண போறார்.
சீக்கிரமா வருகிற ஆசீர்வாதம் தங்கவே. நீ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தேவ சமூகத்துல நீ கடந்து போய் கொண்டிருக்கும் போது, காத்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் உனக்கு அற்புதங்களை செய்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நீ கர்த்தருக்கு காத்திருக்கும் போது வசனம் சொல்றது என்ன மாறுவீங்க? கழுகு போல செட்டைகள் அடித்து உயரே எழும்பும்படியாய் கர்த்தர் செய்வார். கர்த்தருக்கு காத்திருக்கணும். நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா போச்சா பிரசங்கம் தான் முடியல. இந்த பாசு பேசினே இருக்கிறார். இவரு பசி எடுக்குமோ பசி எடுக்கல, எங்க தட தடன்னு வருது அப்படின்றான். அல்லேலூயா சொல்லுவோமா? யார் ஒரு வசனத்தின் மேல் வாஞ்சியா இருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் விடுவிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். யாரையும் நம்பாதீங்க, இயேசுவை மாத்திரம் நம்புங்க. அப்பதான் உங்களுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் வேண்டிய பலனை தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.